Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. கரூர் சம்பவத்தில் பாதுகாப்பு அளிக்க தவறிய மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை சென்னையைச் சேர்ந்த தவெக உறுப்பினரும் வழக்கறிஞருமான ஜி கார்த்திபன் தாக்கல் செய்துள்ளார். மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததால் தான் விபத்து ஏற்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், கரூர் காவல் ஆய்வாளர் ஆகியோர் கடமையில் அலட்சியம் காட்டியதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதிகாரிகள் கடமை தவறி செயல்பட்டதே இந்த பெரும் உயிரிழப்புகளுக்கு காரணம் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக துறை ரீதியான மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கரூர் சம்பவத்தில் பாதுகாப்பு அளிக்க தவறிய மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை சென்னையைச் சேர்ந்த தவெக உறுப்பினரும் வழக்கறிஞருமான ஜி கார்த்திபன் தாக்கல் செய்துள்ளார். மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததால் தான் விபத்து ஏற்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், கரூர் காவல் ஆய்வாளர் ஆகியோர் கடமையில் அலட்சியம் காட்டியதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதிகாரிகள் கடமை தவறி செயல்பட்டதே இந்த பெரும் உயிரிழப்புகளுக்கு காரணம் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக துறை ரீதியான மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.